என் அன்பு பிள்ளையே, நீ உயிராக நினைக்கின்ற ஒரு உறவை பற்றிய ஒரு உண்மையினை உனக்கு இன்று உன் கருப்பண்ணசாமி சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ உயிராக நினைக்கின்ற உறவை பற்றி எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்திருக்கவில்லை. உனக்கு தெரியாத விஷயங்களும் இந்த அப்பனிடத்திலே இருக்கிறது. அது என்ன விஷயம் என்று தெரிந்து கொள்ள நீ ஆர்வத்தில் இருக்கிறாயல்லவா? என் செல்லமே, உன் உயிரான உறவுகளிடத்தில் எந்த விதமான ஒளிவு மறைவுகளும் இல்லை என்று நீ நம்புகிறாய். அது உண்மைதான். ஆனாலும் அப்பன் சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. அதன் காரணமாகத்தான் உன்னிடத்திலே இதை தெளிவாக சொல்லிவிட வேண்டும் என்று இப்போது பேசிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாமே உனக்கு 100க்கு 100% தெரிந்து இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் உனக்கு எல்லாம் தெரியும் என்று. ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை நீ அறிந்திருக்கவில்லை. நீ எதை பற்றி தெரிந்து இருந்தாலும் தெரியாவிட்டாலும் நம் வாழ்க்கைக்கு அவசியமான சில விஷயங்களை எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ளாமல் விட்டால் அதுவே மிக பெரிய பிரச்சனையாக உன் எதிர்காலத்தில் வந்து நிற்கும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இப்போது உனக்கு சற்று பதட்டம் வந்து விட்டதல்லவா? நம் உறவை பற்றி நமக்கே தெரியாத ஒரு விஷயத்தை எதிர்மறையாக சொல்லிவிடுவார்களோ? அப்படி ஏதேனும் சொல்லிவிட்டால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது அல்லவா? ஏனென்றால் இது என்னுடைய வாழ்க்கை அல்லவா? இதில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட்டால் இதை விட்டுவிட்டு வேறு எங்கும் செல்ல முடியாதே என்று என் குழந்தை நீ நினைக்கிறாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, நீ பதட்டப்படுகின்ற அளவிற்கு உனக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் பெரிதாக இல்லை. உன் அப்பன் உன்னிடத்தில் ஒரு உண்மையைத்தான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அந்த உண்மை என்னவென்று தெரிந்து கொண்ட பிறகு நீ இத்தனை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுவெல்லாம் பயப்பட வேண்டிய விஷயமா அல்லது சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா என்பதையெல்லாம் நீயாகவே சிந்தித்துப்பார். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய துணையானது சில நாட்களுக்கு முன்பு உன்னை பற்றி சில விஷயங்களை எல்லாம் என் முன்னால் வந்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் நீ எப்படி என்னிடத்தில் வந்து வேண்டுதல்களை எல்லாம் வைக்கிறாயோ அதை பற்றி தான் அவர்களும் என்னிடத்தில் பேசினார்கள். அது மட்டுமல்ல, அவர்களும் என்னிடத்தில் வந்து உன்னை பற்றி சில விஷயங்களை எல்லாம் சொல்லி வேண்டிக் கொண்டார்கள். என் தங்கமே, அவர்கள் உன் மீது வைக்கின்ற அன்பு உன்னை விட மிக பெரியது என்பதை அப்போதுதான் நான் புரிந்து கொண்டேன். என் தங்கமே, உயிரான உறவு என்று சொல்லும் போதே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? அந்த உயிரான உறவு நீ உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை அவர்களுக்காக செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்கள் நினைவுகள் எல்லாம் என்ன தெரியுமா? நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பதுதான். நீ எது கேட்டாலும் இல்லை என்று ஒருபோதும் சொல்லிவிடக்கூடாது. அது போன்ற ஒரு சூழ்நிலையை எனக்கு எப்பொழுதும் கொடுத்து விடாதீர்கள் அப்பனே என்றுதான் என்னிடத்தில் கேட்டார்கள். அது மட்டுமல்லாமல் எப்பொழுதும் உன்னை பற்றிய எண்ணங்களை அவர்கள் மனதில் அதிகமாக இருக்கிறது. உனக்கு உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நாள்தோறும் சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நீ ஒரு நாளும் வருத்தப்பட்டு விடக்கூடாது என்பதில் கண்ணாக இருக்கிறார்கள். என் செல்லமே, அவர்களுடைய வருத்தத்திற்கு காரணம் என்ன தெரியுமா? இப்போது இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள். இப்பொழுது சூழ்நிலை காரணமாக பொருளாதாரத்தில் சற்று பின்தங்கி இருப்பதனால் அவர்களால் உன்னை திருப்திப்படுத்த முடியாது என்று நினைக்கிறார்கள். உன்னை நல்லபடியாக வசதியாக வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு எப்போதும் இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு முடிவுகளையும் அவர்களால் தெளிவாக எடுக்க முடியவில்லை. அதன் காரணமாகத்தான் சில நாட்களாக மன உளைச்சலோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் தன்னுடைய வருத்தத்தை உன்னிடத்தில் தெரிவிக்க கூடாது என்பதற்காகவே சில இடைவெளியையும் பின்பற்றி வருகின்றார்கள். என் அன்பு குழந்தையே, எங்கே நீ ஏதாவது கேட்டு அவர்களால் முடியவில்லை என்று சொல்லிவிடும் எண்ணம் வந்து விடுமோ, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து விடுமோ என்றுதான் அவர்கள் தயக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, அப்பன் சொல்ல வருவது என்னவென்று உனக்கு புரிந்திருக்கும். என் செல்லமே, நீ மிகவும் புத்திசாலியான குழந்தையல்லவா? அவர்களுடைய கஷ்டங்களை எல்லாம் உணர்ந்துதான் நீ இருக்கிறாய் என்பதை இன்னும் அவர்கள் சரியாக உணரவில்லை. அதற்கு காரணம் நீ சில நேரங்களில் நடந்து கொண்ட விதம். அவர்களுடைய பொருளாதாரத்தை சார்ந்து மிகப்பெரிய பயத்துடன் இருக்கிறார் என்பதை நீ அறிந்திருக்கிறாய் அல்லவா? அவர்களுக்கு தக்கவாறே நீ நடந்தும் கொண்டு வருகிறாய். நீ சில விஷயங்களிலெல்லாம் கவனமாக நடந்து கொள்வதால் தான் குடும்பமே நடத்த முடிகிறது. அது மட்டுமல்லாமல் நீ உறுதுணையாக அவர்களுக்கு எல்லா வேலைகளையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றாய். என் பிள்ளையே, எப்பொழுதும் உன்னுடைய குடும்பத்தின் மீது நீ மிகுந்த அக்கறையோடு தான் இருக்கிறாய். ஆடம்பரமான செலவுகளுக்கோ ஆடம்பரமான வாழ்க்கைக்கோ நீ ஒரு நாளும் ஆசைப்படவில்லை என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இருந்தாலும் அவர்களால் உன்னுடைய தேவைகளை எல்லாம் முழுமையாக பூர்த்தி செய்ய முடியவில்லையே என்ற ஒரு வருத்தத்தை எப்போதும் மனதிற்குள்ளே வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய மனதில் எப்பொழுதும் உன்னை சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும், நீ ஆசைப்பட்டதையெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்களே தவிர அவர்கள் மனதில் உன்னை பற்றி எந்த விதமான தவறான எண்ணங்களும் இல்லை. என் அன்பு பிள்ளையே, நீயாக எதையாவது ஆசைப்பட்டு கேட்டாலும் தவறில்லை என்றுதான் அவர்கள் நினைக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் உன் மீது வைத்திருக்கின்ற அன்பு அத்தனை பெரிதல்லவா? உனக்காக என்ன வேண்டுமானாலும் அவர்கள் செய்வதற்கு துணிந்து நிற்பார்கள் அல்லவா? என் தங்கமே, இது போன்ற குணங்களை கொண்ட ஒரு வாழ்க்கை துணை, அதுவும் நீ உயிராக நினைக்கின்ற ஒரு துணை கிடைப்பது மிக பாக்கியமான விஷயம். அது இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது. அதை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒரு துளி அளவு கூட கள்ளம் கபடம் இல்லாத அன்பு உங்கள் இருவரிடத்திலும் இருக்கிறது. இருவரும் புரிந்து கொண்டு உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை திட்டமிட்டால் உங்களைப் போல வாழ்வதற்கு அந்த ஊரில் யாருமே இருக்க மாட்டார்கள். இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டால் போதும். என் செல்லமே, தனக்கென்று உண்மையான அன்பு யாருமே இல்லாமல் தவித்து கிடைக்கின்ற எத்தனையோ பேர் இந்த பூமியில் இருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் என் குழந்தையே, உனக்கு கிடைத்திருக்கின்ற அன்பு என் நேரமும் உன்னை பற்றி நினைக்கின்ற அன்பாக இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் உன்னுடைய ஆசைகளை பற்றியும் உன்னுடைய கனவுகளை பற்றியும் அங்கே அதிகமாக அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற அன்பு எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. இதையெல்லாம் என் செல்ல குழந்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, பொருளாதாரத்தில் தேவைகள் அதிகமாக இருக்கிறதே, செலவுகள் அதிகமாக இருக்கிறதே என்றெல்லாம் நீ பயப்படாதே. உங்கள் இருவருடைய சாமர்த்தியம்தான் இதையெல்லாம் மாற்றி அமைப்பதற்கு ஒரு காரணமாக அமையும். அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே, இப்படிப்பட்ட சூழ்நிலையை மாற்றுவதற்கு இந்த கருப்பண்ண சாமியும் உங்களுக்கு துணை செய்ய போகிறேன். நாளை என்பது வாழ்க்கையில் ஏன் வருகிறது என்று சிந்திக்காமல், நாளைய நாள் எனக்கான வெற்றி பெறக்கூடிய நாள், எனக்கான மிகப்பெரிய வாய்ப்பை கொடுக்கின்ற நாள் என்று நீ நினைக்க வேண்டும். சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். உங்களுக்கான சூழ்நிலையை நான் ஒவ்வொரு நாளும் இனி ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறேன். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய எதிர்காலத்தை முன்னேற்ற பாதையில் நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தை நிர்வகிக்க வேண்டும். அதை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பது உன் துணையை விட உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அதனால் அதனை உன்னுடைய கைகளில் இந்த கருப்பண்ண சாமி கொடுக்கப் போகிறேன். அதை இனி பாதுகாப்பதும் அல்லது விட்டு விடுவதும் உன்னுடைய பொறுப்பு என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, அவர்களிடத்தில் எத்தனையோ திறமைகள் எல்லாம் இருக்கிறது. அவர்களுக்கு செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நம்பிக்கையையும் எந்த நிலை வந்தாலும் பார்த்து கொள்ளலாம், நான் இருக்கிறேன் என்பது போன்ற நேர்மறையான வார்த்தைகளை நீ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கையில் எல்லோரும் சோர்ந்து விடும்போது யாராவது ஒரு நல்ல வார்த்தை சொல்லிவிட மாட்டார்களா, நமக்கான உதவிகள் யாரும் செய்ய மாட்டார்களா, ஒரு ஆறுதலை கொடுத்து விட மாட்டார்களா என்றுதான் உள்ளம் ஏங்கும். அப்படிப்பட்ட அந்த விஷயம் உன்னிடத்திலிருந்து அவர்களுக்கு கிடைக்கிறது என்றால் உன் வாழ்க்கை மிகச் சிறப்பானதாகத்தான் இருக்கும். என் அன்பு பிள்ளையே, உன் துணையை பற்றி இந்த விஷயத்தை நீ நன்றாக தெரிந்து கொண்டாய் அல்லவா? மட்டும் நீ சரியாக செய்து வந்தால் போதும். உன்னுடைய அப்பன் உங்களுக்கு வழித்துணையாக இருந்து உங்களை முன்னேற்ற பாதையில் நான் கொண்டு செல்லப் போகிறேன். நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனம் உருகி கேட்டது, மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார், இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா?
உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.